சிவகங்கை அ.தி.மு.க. வேட்பாளர் சேவியர் தாஸ் காளையார்கோயில் ஒன்றியத்திற்குட்பட்ட பகுதியில் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். மறவமங்கலத்தை அடுத்துள்ள முடிகரை கிராமத்தில் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட போது பெண்கள் ஆரத்தி எடுத்து வரவேற்றனர். அப்போது வயதானவர்கள் காலில் விழுந்து அ.தி.மு.க. வேட்பாளர் சேவியர் தாஸ் வாக்கு சேகரித்தார். அதே நேரத்தில் வேட்பாளர் சேவியர் தாஸ் போன்று மாஸ்க் அணிந்து கொண்டு அதிமுகவினர் நூதன பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். முகமூடி அணிந்த அதிமுகவினர் பார்ப்பதற்கு வேட்பாளரை போன்றே இருந்தது வித்தியாசமாக இருந்ததாகவும், பொதுமக்களிடையே இந்த நூதன பிரச்சாரத்திற்கு மிகுந்த வரவேற்பு கிடைத்துள்ளதாகவும் கட்சியினர் பெருமிதம் தெரிவித்துள்ளனர்.
ரிட்டன் வரும்போது எடுத்து.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.